ஸ்ரீமன்னாராயணா சரணம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமன் நாராயண சரண சத்சங்கத்திற்கு எல்லோரையும் அழைக்கிறோம். திருப்பாவை 11ஆம் நாள் பாசுரம். கற்றுக்கறவை கனகள் பலகரந்து செற்றால் திரளைய சென்று செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றவர்கள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டு நீ ஏற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் இதுவரை இதுக்கப்புறமும் பகவானை ஸ்துதி செய்யும், அர்ச்சனை செய்யும், போற்றி சொல்லும் வரிகள் நிறைய இருப்பது போல் கோபியரையும் தன்னுடைய சிநேகிதிகளையும் பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்களையும் கொஞ்சம் வர்ணித்து புகழ்கிறாள். கற்றுக்கறவை கரங்கள் பல கறந்து செற்றால் திரளிய சென்று செரு செய்யும். கன்றுகளையும் கறவை மாடுகளையும் நன்றாக பாதுகாத்து பால் கறந்து அதையும் செய்யக்கூடிய பால் வளமும் பெருக்கியே செற்றால் திரளைய சென்று செரு செய்யும். தீயவர்களை அவர்களுடைய வீரத்தை பொசுக்கி அவர் வீரத்தை அழித்து சென்று போர் செய்துவான், சென்று போர் செய்துவான். அப்படிப்பட்ட கண்ணன் முகில்வண்ணன் பேர் பாடி அவனுடைய முகில்வண்ணனுடைய பெயர் பாட வேண்டிய பெண்ணை புகழ்கிறாள். குற்றமொன்றில்லாத கோவலன், குறைவொன்றுமில்லாத கோவிந்தன், அவனுடைய பொற்கொடியே அவனுக்கு பிடித்த பாவையே, அவனுக்கு பிடித்த கோபியே அப்படி என்று குற்றவர்கள் புனமையிலே இவளை புகழ்கிறார். கட்டாக இறகுகள், கற்றாக மயில் தோகைகள் சேர்ந்திருக்கும் ஒரு வகை காட்டு மயில் புனமயில், புனமையிலே போதுராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து எல்லோரும் வந்திருக்கிறோம். உன் முற்றம் புகுந்து உன் வீட்டு வாசல் வந்து முகில்வண்ணன் பேர் பாடுகிறோம். சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, தடுக்காதே, வேற எதையும் பேசாதே, நீ அவனுடன் சேர வேண்டிய பெண்டாட்டி, செல்ல பெண்டாட்டி, கண்ணனை அடைய வேண்டியவர்கள் நாம் எல்லாரும். நீ ஏற்றுக்குறங்கும் பொருளை இத்தனை மிகுந்தும் நீ இன்றும் தூங்குகிறாயே என்று பொருளில் அழைக்கிறார். நம்மையும் சேர்த்துதான்.
இந்த பாசுரத்தில் செற்றால் திரளிய சென்று செரு செய்யும் என்ற வார்த்தைக்கு கண்ணன் தேடி போய் சென்று போர் செய்கிறான். ஜராசந்தன் 18 தடவை போருக்கு அழைக்கும் போது சென்று போரிட்டான். சாணர முஷ்டிகன், சிசுபாலன், தந்தவக்ரன், பௌண்டரகன் மற்ற பல அரக்கர்களை போர் செய்து அழித்திருக்கிறான். அந்த கண்ணனுடைய முகில்வண்ணன் பேர்பாடி நாமும் உய்ய வேண்டும் என்று பாவை அழைக்கிறார். நாம் இந்த விரதம் இருப்போம். ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம்.